மகளே, எங்கே போகிறாய்? நான் கருப்பசாமி. ஏன் இப்படி ஓடுகிறாய்? உனக்கு மரணம்தான் தீர்வு என்று யார் சொன்னது? ஒரு நிமிடம் என் வார்த்தையை கேள். உன் வாழ்க்கையில் பலர் உன்னை சுட்டு பேசியிருக்கலாம், பலர் உன்னை துன்பப்படுத்தி அழ வைத்திருக்கலாம். ஆனால் அதனால் நீ இப்படி தவறான முடிவு எடுக்கக்கூடாது மகளே. என் எந்த பக்தரும் இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டார்கள். உனக்கு குழந்தை இல்லை, இத்தனை வருடமா இன்னும் நல்ல செய்தி இல்லை என்று மனிதர்கள் பேசட்டும். அது மனிதர்களின் உலகம். ஆனால் நான் உன் வலியை புரிந்தவன். உனக்கு நான் ஒரு வரம் தரப்போகிறேன். அழகு நிறைந்த ஒரு சிறு தேவதை. அந்த குழந்தை உன் அம்மா போலவே இருக்கும். அவளின் முகமும் அவளின் பண்பும் உன்னை பாதுகாக்க பிறக்கும் ஆன்மா. மக்களது குரல் முக்கியமில்லை மகனே. என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்குதானே? அப்படின்னா வீட்டிற்கு திரும்பு, கண்ணீர் துடை. இன்றிலிருந்து உன் அனைத்து அடிகளுக்கும் நானே நிழலாக இருப்பேன். உன்னை யாரும் உடைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். மகளே, சுவாமி சரணம், karuppaswamisaranam.